வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது எல்லாத்துக்குமே நீதினா நீதி, நியாயம்னா ஒரே நியாயம்தான். என் வீட்டு பிரச்சனை என்ன போய்கிட்டு இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதாவது வீடு பார்க்குறதுக்காக நானும் ஞாயிற்றுக்கிழமை போனேன். ரெண்டு மூணு வீடு பார்த்தேன். நாலஞ்சு புரோக்கர்கள்ட்ட நம்பர் கொடுத்து வச்சுருந்தேன். அதில் சில பேர் வந்து இன்றைக்கி காலையிலேயே ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி வாங்க சார், ரெண்டு மூணு இடத்துல வீடு பார்த்து வச்சுருக்கோம், நீங்கள் யூடியூபர்னு சொல்லியாச்சு, உங்கள் வீட்டுக்காரம்மாவும் ஒரு யூடியூபர்னு சொல்லியாச்சு. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே ரெண்டு வீடு பார்த்தோம். அந்த ரெண்டு வீட்டு ஓனர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லைங்க நாங்கள் வந்து யூடியூபருக்கு வந்து வீடு கொடுக்குற ஐடியா கிடையாது, நீங்கள் வேறு வீடு பார்த்துக்கங்க, அது போக உங்களுடைய வீடியோக்களை எல்லாம் நாங்களும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது சுமியை கூட பார்க்கல. ரெண்டாவது வந்து ஒரு வீடு பேசி எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி முடிக்க போகிற ஸ்டேஜில், அட்வான்ஸ் கொடுக்க போகிற ஸ்டேஜில் போனதுக்கப்புறம் யாரோ வந்து நான் வந்து சூர்யா கூட இரு இருக்கிறத வந்து பப்ளிக் பண்ணிட்டாங்க போல். அவங்க வீட்டுக்காரமாகவே சொல்லியிருக்கும் போல். ஏன்னா சுமியும் சும்மா இருக்காமல் இந்த மாதிரி வந்து என் குடும்ப பிரச்சனை இதுதான், இவர் என் கூட தான் இருந்தார், இருபத்தஞ்சி வருஷம் நாங்கள் வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம், எனக்காக வந்து மூணு பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு பையன் இறந்து போயிட்டேன், என் மையன் பெரியவன் இந்த வேலை ஆக்குறேன், சின்னவன் அங்கே வேலை ஆக்குறேன், எல்லா விவரமும் சொல்லி அந்த வீட்டு ஓனர் அம்மா கிட்ட பேசி கன்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு வந்துச்சு. அந்த அம்மாவும் என்ன சொன்னாங்க, என் வீட்டுக்காரர் வந்தோடனே அவர்கிட்ட பேசி கலந்துட்டு உங்களுக்கு நான் என்னங்கிறத சொல்லிடுறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுபடி பார்க்கும்போது அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருப்பாங்க போல். அவர் என்ன சொல்லிட்டாரு, ஐயோ அந்த அம்மாவா ரவுடி பேபி சூர்யாவா, வேணாம், நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவங்க வீடியோக்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன், அவங்க சொந்த வீட்டு வாசல்லையே போய் நின்று எங்கே இருக்கான் அந்த பொட்டப்பைய, அவனை வெளியே வர சொல்லின்னு சொல்லி தகராறு பண்ணவங்க. ஏற்கனவே அவங்க மேலே ரெண்டு மூணு கேஸ் இருக்குது. இது போக இவங்களும் போய் அவங்க வீட்டில் தகராறு பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இப்போதைக்கு வந்து வீடு வந்து இவங்களுக்கு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாராம். அதனால் எனக்கு வந்து இப்போ அந்த வீடு கேன்சல் ஆகி போச்சு. சரின்னு சொல்லி பரவாயில்ல போனால் போயிட்டு போகுது, நம்ம வேறு வீடு பார்த்துக்குறோம்னு சொல்லி நானும் நாலஞ்சு புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சுக்கும் போதே சொல்லிட்டேன், நாங்கள் யூடியூபருங்க, இந்த மாதிரி வந்து சூர்யா கூட தான் நான் இருக்கேன், அவங்க அம்மாவும் மகனுக்கும் தான் அந்த வீடு, அதுவுமே வந்து எங்கள் அந்த வீடை விற்கிற வரைக்கும் தான், ஒரு மூணு மாதமோ இல்லை நாலு மாதமோ அதுக்குள்ளே அந்த வீடை நான் இப்போ எங்கள் நாங்கள் இருந்த சொந்த வீட்டை வெள்ளையடித்து ரெடி பண்ணி சேல்ஸுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா விற்றுட்டோம்னா புது வீடு வாங்கி போயிடுவோம். அதனால் நிரந்தரமாக அங்கே இருக்க போகிறது இல்லைங்க, அதிகபட்சம் போனால் ஆறு மாதம் தாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு பக்கா பிளான் போட்டு போய்கிட்டு இருக்கேன். அதுபடி காலையிலேயே ஒருத்தர் ஃபோன் பண்ணி, ரெண்டு புரோக்கரு ஃபோன் பண்ணி வீடு இருக்குது வந்து பார்க்க வர்றீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாமே கேட்குறாரு. நானும் காலைல எந்திரிச்சு ஆறரை மணிக்கு பேப்பர் வாங்கிட்டு வந்து படித்தவன் ஒரு ஏழு மணி ஏழே கால் வரைக்கும் அவங்ககிட்ட பேசிட்டு, சரிங்க நான் வர்றேன், ஒரு பத்து பதினோரு மணி போல் வர்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு சுமிக்கிட்டையும் ஃபோனை போட்டு பேசிட்டேன். எப்பா நான் வந்துக்கிட்டு இருக்கேன், ஒரு பத்து பத்தரைக்குள்ளே வந்துடுவேன், நீ ரெடியாக இருப்ப, போய் வீடை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், ரெண்டு மூணு வீடு சொல்லியிருக்காங்க, அந்த ஏற்கனவே பார்த்த வீடு அமையலை, புது வீடை போய் பார்ப்போம், வேறு வீடு ரெண்டு மூணு இருக்குதான், நம்ம யூடியூபர்னு சொல்லியாச்சு, ஏற்கனவே பழைய ஆளுக நம்ம பழைய பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகளை வச்சு வீடு இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பான்னு விவரம் சொல்லியாச்சு. இதான் நடந்த சம்பவம். நல்லா கேட்டுக்கங்க. இவ எப்போ எந்திரிச்சா எப்போ தூங்குறான்னு சொல்லி எனக்கே தெரியலை. திடீர்னு பார்த்தா நைட்டு ஒன்றரை மணிக்கு ஒன்றுக்கு இருக்க போகிறேன், செல் நோண்டிக்கிட்டு இருந்தான். திடீர்னு காலைல நாலே கால் மணிக்கு எந்திரிச்சு பார்க்குறேன், இங்கிட்டு பிறல்றா அங்கிட்டு பிறல்றா, தூக்கம் இல்லாமல் படுத்து கிடக்குறான். ஆனால் ஆறரை மணிக்கு நான் எந்திரிச்சு போய் பேப்பர் வாங்கிட்டு வந்து உட்காந்து படிச்சுட்டு ஃபோன் தான் பேசியிருக்கேன். அது யாருக்கிட்ட பேசுனா என்ன, எங்கே பேசுனா இவளுக்கு என்ன, கரெக்டாக காதை கழட்டி ஃபோனில் வச்சிட்டாடா. வச்சு இந்த மாதிரி நான் காலைல பத்து மணிக்கு போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு முன்னாலேயே முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு பிள்ளைகளை கொண்டு போய் தாராபுரத்தில் விடணும், கணக்கம்பட்டி கோயிலுக்கு போகணும், கணக்கம்பட்டி சித்தரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, திருச்செந்தூர் போகிற ப்ரோக்ராம் தான் தள்ளி போயிருச்சு, விரதம் வச்சது வச்சுட்டேன், நம்ம ரெண்டு பேரும் வந்து எதுவுமே இல்லாமல் மான் வேட்டை இல்லாமல் ஆலோசனை கூட்டம் இல்லாமல் நல்லா இருக்கும், வா அப்படியே கணக்கம்பட்டிக்கு போவோம், போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே பிள்ளைகளை விட்டுட்டு அப்படியே வருவோம் அப்படின்னு சொல்லி காலையிலே என்னை கூப்பிட்டா. நான் ஒரே வார்த்தை என்ன சொன்னேன், என் வீட்டு பிரச்சனை பெருசாக போய்கிட்டு இருக்கு, இப்போதைக்கு நான் வந்து இதில் கான்சென்ட்ரேட் பண்ண என்னால் முடியாது, அவங்கள ஒன்றுமே இல்லை, மழை வெறிச்சிருச்சு, அழகாக போய் ஆரப்பாளையத்தில் பஸ் ஏற்றி விடுவோம், ரெண்டு பேரும் கிளம்பி அவங்க பாட்டுக்கு போவாங்க, இன்றைக்கி இல்லாட்டினாலும் இன்னொரு நாளைக்கு கூட நம்ம வந்து கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கு போய்க்கிறலாம், நான் போய் என் குடும்பத்துக்கு உண்டான வேலைகளை நான் பண்ணணும்ப்பா, கொஞ்சம் அவசரப்படாதப்பா, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேப்பான்னு தான் சொன்னேன். அப்போ என்னைய விட உனக்கு உன் குடும்பம் முக்கியம், நீ போய் வந்து வீட்டு புரோக்கரை போய் பாரு, உன் பொண்டாட்டியை பாரு, ரெண்டு நாள் அவள் வந்து சுகையில் விட்டு பிரிஞ்சேன்னு சொல்லி நாடகம் போட்ட உடனே உடனே நீ வந்து இந்தா குடும்பம் குடும்பம் குடும்பம்னு போறியே, இதெல்லாம் நல்ல பழக்கமா? நானும் என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு நான் பஸ்ஸில் போய்க்கிறேன், நான் அப்படியே போய்க்கிறேன், இந்த சாமான்களை பூரா என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சாமான்களை பூரா இருக்கட்டும், நான் கூட வந்து யாரையாவது சே இதில் அனுப்பி விட்டு, என்ன உனக்கு பிரச்சனை, எங்கிட்டு என்னது இல்லை, நீ எப்படி இப்படி வீடியோ போடும்போது தான் வந்து கொக்கியை மாட்டு ஜாக்கெட்டை மாட்டுன்னுக்கிட்டு நிற்பியா? நான் எவ்வளோ சீரியஸான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன், உன் வேலையில தான் நீ கரெக்டாக இருக்க. ஆ இங்கே வா, நீ முத வா, அப்புறம் நான் வர்றதுக்கு அப்புறம் நான் வந்து தான் வீடு பார்க்க போகணுன்னு இருக்கேன். நான் நாலு மணிக்குள்ளேயாவது வரணும், உங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் பா பார்த்து முடிச்சுட்டு. இதே மாதிரி இவளுக்கும் ஒரு சூழ்நிலை வருங்க, வாப்பா நீ, அதை தான் வா, இந்த பக்கம் வந்து நில்லு, மாட்டி விடுறேன், இந்த பக்கம் வா, வந்தது வந்துட்டு அப்புறம் என்ன, வா இந்த பக்கம், எதுக்கு உனக்கு இந்த வேலை சொல்லுவாங்க. இந்த அவளே கழுவி ஊற்றிட்டு அவளுக்கே கொக்கி போட்டு விட்றேன் பாரு, இவனை மாதிரி ஒரு இத்து போன பையில பார்க்க முடியுமாம்பாங்க. போ, இந்தா கயிறை உள்ளே இருக்கிறது வெளியேடு, போ அங்கிட்டு, நல்லா வாயில் வரும். இதே மாதிரிங்க எனக்கு ஒரு சூழ்நிலை, இவளுக்கு ஒரு சூழ்நிலை வந்து இப்படிலாம் பண்ணேன்னா அப்புறம் நான் எப்படிப்பா வீடியோ போடுறது? பெரிய மெண்டல் மாதிரி என்னை மயக்கி வச்சிருக்காள். இப்போ விசிலை கொடுத்துட்டா உடனே பின்னாலே நான் போயிடுவேனா? நான் சொல்கிறது இதே நிலைமை உனக்கும் வரும். உனக்கு ஒரு நாளைக்கு வந்து வீடு பார்க்கணும், சொந்தமாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லும்போது என் குடும்பம் என்னை வந்துக்கிட்டு நாகூருக்கு கூட்டு போ, இல்லை வேளாங்கண்ணி கூட்டு போ, இல்லைன்னா வேறு ஏதாவது ஏர்வாடி தர்காவுக்கு கூட்டு போன்னு சொன்னால் நீ சும்மா இருப்பியா? ஒரே வார்த்தை, நான் இவ்வளோ தூரம் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், வந்து ஜாக்கெட்டை போட்டு விடு, கொக்கியை மாட்டி விடு அப்படின்னு சொல்கிறது, விசில் அடிக்கிறது, இதெல்லாம் என்ன பழக்கம்? இதுக்கு தான் இங்கே வச்சு நான் வீடியோ போடவே மாட்டேன். நான் பாட்டுக்கு போய் எங்கள் அம்மா வீட்டில் போனால் கூட சுதந்திரமாக என்னால் பேச முடியும். இங்கே உட்காந்து பேசக்கூட முடியல. எல்லாரும் முன்னால் என்ன சொல்லுவா, காரி துப்புற அளவுக்கு வைப்பா. இந்த வீடியோ பேசுகிறேன், இந்த பக்கம் பார்த்தா கொ ஜாக்கெட்டுக்கு கொக்கி மாட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி என் பேரை கெடுக்கிறதுக்கு. இதில் தான் இவன் முதலாக நிற்கிறான். நான் ஒரே வார்த்தை கேட்குறேன். நான் நல்ல அதாவதுங்க ஒரே இந்த விஷயம் சொல்கிற இந்த எனக்கே பேச்சு வர மாட்டேங்குது பாருங்கள். இவன் முதுகை பார்த்தோன்னே எனக்கே மூட் அவுட் ஆகுது. அதாவது எப்பா கொஞ்சம் சிரிக்காமல் இருப்பா, ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவனை புலவில் பேச விடு, பல்ல காட்டாத, திருப்பி காட்டவா போனேன். அதாவது சிம்பிளான விஷயம். இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இவ வீடு சொந்த வீடு வாங்குறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது வீடு பார்க்க போகும்போதோ நான் உட்காந்துக்கிட்டு சுமி உட்காந்துக்கிட்டு நீங்கள் வாங்க நம்ம ரெண்டு பேரும் நாகூருக்கு போகலாம், ஏர்வாடிக்கு போகலாம், குடும்பத்தோடு வந்து டூர் போகலான்னு சொல்லி கூப்பிட்டா இவ சும்மா இருப்பாளா? நியாயமான கேள்வி கேட்குறேன், அதுக்கு மாத்திரம் அவளை பதில் சொல்ல சொல்லுங்கள். இவளோட தேவைகள் என்ன, இவளுக்கு என்னென்ன நடக்கணுங்கிறதுல மாத்திரம் ரொம்ப கவனமாக இருக்காளே தவிர அடுத்தவங்க எக்கேடு கெட்டால் என்ன? இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது சுமிக்கு எவ்வளோ கோபம் வரும். ஆ என்னை எப்படி இவ மயக்கி வச்சிருக்கான்னு சொல்லி அவளே சொல்லுவா இப்போ வீடியோவில். உதாரணத்துக்கு ஆ அந்த மனுஷனை இப்படி தான் வந்து கொக்கியை போடு, ஜாக்கெட்டுக்கு பட்டனை போடுன்னு சொல்லி இப்படி தான் அவரை மயக்கி வச்சிருக்கியா, ஒரு வார்த்தையை பேச விட மாட்டேங்கிற. ஆ ஒரு வீடு இப்போ அவங்க அங்கே என்ன வருத்தத்தில் இருப்பாங்க, இவளுக்கு இந்த குதூகூலம் தேவையா, இவ எதுக்கு இவ்வளோ தூரம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி எனக்கே புரியலை. இதே மாதிரி நான் என் வீட்டுக்காரம்மா உட்காந்து லை இல்லை இதே மாதிரி அவங்க ஒரு லைவில் பின்னால் மல்லிகைப்பூ வச்சு உட்காந்துக்கிட்டு சேலையை தலையை தலையை கட்டிக்கிட்டு மகாலட்சுமி மாதிரி உட்காந்து சிரித்து சிரித்து பேசுனதில் தானே இவ கடுப்பாகி போய் கண் கண்ணு வச்சா. அதில் தானே என் குடும்பம் அப்படி அந்தல சந்தலை ஆகி போய் கிடக்குது. ஆ கொஞ்சமாவது யோசிக்கிறது இல்லையா? தன்னுடைய வழி எப்படியோ அதே மாதிரி தான் அடுத்தவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி யோசிக்கணும். இதே மாதிரி சுமி யார், என் கட்டின பொண்டாட்டி, இரு இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையில் நான் ஒரு நாள் கூட என் வீட்டுக்காரம்மாவுக்கு கொக்கி போட்டு விட்டதே கிடையாதுங்க. அந்த அம்மாவுக்கு அவங்களா போட்டுக்குருவாங்க, இருக்கிறவங்க போடுறாங்களா? இதெல்லாம் உனக்கு அகராதியான பேச்சு. உனக்கு எத்தனை பேர்த்துக்கு பாவாடை அவுத்து விட்டுருப்பேன் பாலவிநாயகம், எத்தனை பேருக்கு கொக்கியை கழட்டி விட்டுருப்பேன் பாலவிநாயகம், நான் கேட்கவா? இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை நீ பேசுறது. நான் நியாயமாக பேசுகிறேன், நீ தேவை
நீ படுத்தவன் அதனால வெக்கம் இல்லாம பேசுறான் பாரு.
எது ஏன் பாலவநாயகம் கடுத்த அந்த ஒரு இத்து போன அந்த த தகர கட்டிலேயே ப ப பத்து வருஷமாக படுத்தவன் நான்.
சரி,
அப்புறம் அவன் படுத்த கட்டில் தானே படுத்தேன்.
என் படுத்த நீ படுத்த நீ ஐயோ அதான் வீட்டுக்கே வந்து போன போனாங்க உன்னை.
என் பொண்டாட்டி வந்து இன்னொருத்தன் கூட படுத்ததை நீ பார்த்தியா? தேவை என்ன வீட்டுக்கு வந்த நீ பார்த்தியா?
அப்புறம் என்ன?
வீட்டு வாசலில் நின்று கண்ணாடியை வந்து செவர இதில் கொண்டு ஜன்னலில் வந்து கல்லை கொண்டு எரிஞ்சவன் அவன்.
நாலு வருஷம் ஒரு தாலிதான் கட்டிருக்கல, அப்புறம் என்ன
ஏன் அவனை வீட்டுக்குள்ளே விட்டுருந்தானா அவன் கல்லை கொண்டு எரிஞ்சிருப்பானா?
எதுக்கு?
முத நல்லா யோசிக்கணும்.
அப்ப நான் வருஷம் யாரு படுந்தா?
வாய் இருக்குங்கிறதுக்காக எதையும் பேசக்கூடாது.
நாலு வருஷம் என் கூட தாலி கட்டிட்டாங்க.
நான் கேட்குறது, ஒருத்தன் கல்லை கொண்டு எறிகிறானா என்ன அர்த்தத்தில் எறிவேன்? அவன் அவன் கதவை துற துறன்னு சொல்லி இவ இவ கதவை திறக்காம இல்லை முடியாதுன்னு சொன்னதுனால தானே அவன் கல்லை கொண்டு எரிஞ்சான் சரத்துங்கிறவன். அப்போ என் பொண்டாட்டி ஒழுக்கமானவளா இல்லையா? இவ வந்து ஒழுக்கத்தை பற்றி பேசுறதுக்கு இவளுக்கு என்ன தகுதி இருக்கு? இதே மாதிரி அவளுக்கு நான் கொக்கி போட்டு விட்டுருந்தா இவ சும்மா இருந்திருப்பாளா?
யாரு
பின்னால் உட்காந்துக்கிட்டு லைவ்ல ஒரு ஆறு மணி வீடியோவில் மல்லிகைப்பூ வச்சுட்டு வந்ததுக்கே நீ அந்த அளவுக்கு நீ முணங்குன. நான் வந்து ஆட்டோ கன்சல்டிங் போயிட்டு வரும்போது பூ வாங்கிட்டு போவேன்னு சொன்னதுக்கே நீ அந்த பாடாக படுத்தின. அப்பயும் தான் நீ நீ தூக்கி போட்டு மிதிச்ச, மறந்துட்டியா?
எத்தனை பேர் தான் படுத்துறாங்க? எத்தனை பேர் தான் படுத்துறாங்க? சொல்லு.
உனக்கு போடாத கொக்கியாடா, உனக்கெல்லாம் ஏன்டா உன்னையெல்லாம் நீலாம் பேசலாமாடா?
அத நீ போட்டுக்கிட்டு இருக்கியாடா? உன்னை விட எவனா இருக்கான்? ஏ நீ பேசலாமாடா?
எம்புட்டோ பேர் உனக்கு கொக்கியை அவுத்து விட்ருக்காங்க, எம்புட்டோ பேர் கொக்கியை போட்டிருக்காங்கடா.
போடா.
போடா, உன் வேலையை பாடுறா.
ஏ இங்க அந்த
வந்தியா கொக்கியை போட்டியா போனோமான்னு போடா. கணக்கப்பட்டி கூட்டு போகணுமா இல்லை அவ்வளோதானா? ஆ,
என்ன தெரியுமா, புரிஞ்சு போயிடும் சரியா? இங்க இருந்து அங்க கூட்டி விட்டு சம்பாதிச்சு மாமா வேலை பார்த்து நீதான் பேசுறியாக்கா?
இப்போ எதுக்கு விளக்கமாற தூக்குற?
மாநகரவன்
இது எதுக்குடா? இது எனக்கு தேவையாடா? இந்தா பாடுறா, இவ்வளோ பேச்சு எனக்கு தேவையே கிடையாது. நான் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், சுமிக்கு வீடு பார்க்க போகிற விஷயத்துக்கு நான் போக வேண்டியதையும் தடுத்துட்டு கணக்கம்பட்டிக்கு போகிறதுக்கு பிளானை போட்டு இவ கூட்டு போகிறான்னு தானே சொன்னேன் நான். இதில் என்ன தப்பு இருக்குது? அதை அப்படியே வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக என்னை இதை பண்ணுறது அதை பண்ணுறது மயக்கிறது இப்படித்தான் என்னை கெடுத்து வச்சுருக்காங்கிறத நான் உங்கள்ட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். இதில் இதில் என்ன இதில் நான் பேசுகிறது ஏதாவது தப்பு இருக்கா சொல்லுங்கள். என்னைய ஒன்று வாழ விடணும், இல்லையா வழியை விடணும். என் குடும்பத்துக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை சின்ன சின்ன விஷயங்களை நான் செய்கிறேங்கிறேன்.
மாசத்துக்கு ஒரு டைம், ஆறு மாசத்துக்கு ஒரு டைம், இப்போ வரைக்கும் வரைக்கும் ஒரு டைம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சேவை. அப்புறம் நான் இதோட சேவை வேணும்.
உனக்கு பண்ணாத சேவையா? நீ பண்ணாத சர்வீஸா? அடுத்தவங்களை ஏப்பா சொல்கிற? ஒரு நிமிஷம் அமைதியாக போப்பா. நான் பேசி முடிச்சுட்டு உங்கள் கூட தான்ப்பா வரப்போகிறேன். என்னை கிளம்புறதுக்கு முன்னாலே ஆத்திரத்தை கிளப்பிட்டு கிளப்புனேன்னா புளிய மரம் பார்த்து விட்டுருவேன், லாரியை பாட்டு கோர்த்து விட்டுருவேன்.
புருஷன் உட்காந்துட்டு அங்க போய் வந்து புருஷன் பிடிக்கிற வேலை பூரா புருஷன் பிடிச்சா அவன் ஒவ்வொருத்தன் கட்டி விட்டு போற கட்டி விட்டு போனா நீ என்ன புதுமையில கழுவுற மாதிரி கழுவி விட்டு வர்ற.
ஏண்டா நான் சொல்கிறது
அப்புறம் என்ன ஒரு வாங்க.
நான் சொல்கிறது ஒரே ஒரு நியாயமான கேள்வியை நான் கேட்குறேன். இவ கிடக்குறா, இவ பேசுகிறதெல்லாம் எடுபடுமா? இன்னும் குரலை ஒசத்தி பேசிட்டா இவன் நல்லவளாயிருவாளா? நான் நான் சொல்கிறது என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது, அதை தீர்த்து வைக்கிற பொறுப்பு ஒரு கணவனாகவும் குடு ஐயய்யா, இது என்னடா இப்படி போட்டு நொய்யு நொய்யு நொய்யுன்னு, ஏன்டா நைட்டு பத்து மணி லைவ் போட்டாலும் இப்படி தான் பாடாப்படுத்துகிறா, காலையில் உட்காந்து எட்டு நிமிஷம் வீடியோ போட்டாலும் பாடாப்படுத்துகிறா. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு கூட திரும்பி வந்து கூட கிளம்புவோம்ப்பான்றதுக்கு கூட கேட்காம இப்படியே வீடியோ போட்டு இப்படியே வா போவோன்னு சொன்னதுனால தான் இங்கே உட்காந்து வீடியோ போடுறேன். அப்போ என்னை போட்டு இவ்வளோ தூரம் கொடுமைப்படுத்தக்கூடாதுல்ல. நான் ஒருத்தன் கிளம்பும்போது ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கோ கோயிலுக்கோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கோ போகும்போது எவ்வளோ எப்படி போகணும், மைண்டை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறோன்னா அப்போ தான் கார் ஒழுங்காக ஓடும். கிளம்புறதுக்கு முன்னாலே தகராறு பண்ணிக்கிட்டு என்னை டென்ஷன் ஆக்குனா நான் ஆக்சிலேட்டரை ஓங்கி மிதிச்சேன்னா என்ன ஆகும்? ஆ பாவம், நம்ம ரெண்டு பேரும் போனாலும் பரவாயில்ல, உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் பொறுப்பு, எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீ பொறுப்பு. குடும்பத்தோடு எல்லாரும் ஒன்றா கிளம்புறோம், பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக அவங்கள இறக்கி விட்டுட்டு போய் அந்த கணக்கப்படி சித்தரை பார்க்க போகிறோம்னா அமைதியாக போ, சாந்தமாக வா. உனக்கு இவ்வளோ தூரம் சொல்லி இன்னும் அறிவு வரலன்னா நான் என்ன பண்ணேன்? ஒரு மனுஷனா ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம். இது இப்போ நேற்று கிடையாது. எப்பயாவது கோயம்புத்தூருக்கு போயிட்டு வந்தாலும் அப்படித்தான் காருக்குள்ள உட்காந்து லைவ் போடுறேன்னு சொல்லி சும்மா தேவையில்லாமல் என் குடும்பத்தையும் என் மனைவியையும் திட்டுறது, நான் டென்ஷனில் ஆக்சிலேட்டரை மிதிக்க எத்தனையோ விபத்துகள்லேருந்து நாங்கள் தப்பிச்சிருக்கோம். இவெல்லாம் இவ தான் அதுக்கு மூல காரணம். அமைதியாக போவோம், ஒரு இடத்துக்கு போகிற இடத்துல எப்படி போகணும் வரணும், வாழ்க்கைன்று இருக்குது. எனக்கு கூட முடிஞ்சு போச்சு. பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்குல்ல, சின்ன பயலுக படிக்கிற பயலுக, நம்மளை டென்ஷன் ஆக்கக்கூடாது. நீ இப்போ வீடு பார்க்க போக வேணாண்ட, என் கூட வா, நீ முக்கியமாக நான் நான் முக்கியமாக இல்லை அவன் முக்கியமானு கேட்டேன், நீ தான் முக்கியம்னு சொல்லி அதை அந்த ப்ரோக்ராமை கூட நான் தள்ளி வச்சுட்டேன். வீடு பார்க்குறத கூட சரி நாளைக்கு பார்த்துக்கிறலாம்ப்பான்னு சொல்லி சுமிக்கிட்ட நான் பேசி சமாதானம் பண்ண பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிப்போச்சு. அவளும் விட்டு கொடுத்து சரி போயிட்டு வாங்க, அவங்கள என்ன ஸ்கூலு தானே, படிப்பு தான் முக்கியம், நம்மளுக்கு இன்றைக்கி இல்லைன்னா என்ன நாளைக்கு வீடு பார்த்துக்கிறலாம்னு சொல்லி பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துட்டாங்க. ஆக ஒருத்தவங்க பெருந்தன்மையாக விட்டு கொடுக்குறவங்களுக்கு நம்ம எப்படி பெரும்போக்காக போகணும்? சரி ரைட்டு போயிட்டு வரேன்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்டாங்கல்ல, நான் எப்படி பார்த்தா அவங்க உனக்கு வாழ்க்கையே விட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு நாளை விட்டு கொடுக்க மாட்டாங்களா? உண்மையிலேயே வாழ்க்கை கொடுத்தவங்க தான் அவங்க. வாழ்க்கை கொடுத்தவங்களுக்கு ஒரு வீடு வாடகைக்கு வீடு பார்த்து கொடுக்குறதுக்கு நீ தான் என்னை வாடகை புருஷன்ட்டேல, அப்போ என் சொந்த வீட்டுக்காரவங்களுக்கு நான் போய் வாடகைக்கு வீடு பிடிச்சி கொடுத்தா என்ன? உண்மையிலேயே வாடகை புருஷங்கிறத நான் நிரூபித்து காட்டுறேன், அவ்வளோதானே. உனக்கு தேவை எங்கே பாரு, இப்போ கூட நான் நினச்சா உன்னை ரேபிடோ புக் பண்ணி விட்டோ இல்லை ரெட் டாக்ஸியை பிடிச்சோ உங்களை கிளப்பி விட்டுருவேன்.
நான் இப்பயே சொல்றேன், உன் கூட கார்ல ஏறணும்னா அப்புறம் சத்தியம் பண்ணவா? கார்ல நான் ஏறவே மாட்டேன். பாத்தியா சபதத்தை?
இந்த வீடியோ பூரா சத்தியமே வரலன்னு நினச்சிங்கல்ல, இதோ வந்து விட்டது சத்தியம்.
எது
சத்தியத்துக்கு பிறந்த சத்தியம், பிடாரி அம்மன் மேல் சத்தியம்.
முகரைய பாரு. பேசுறது பூரா புறாடு பிச்சை காலையில உட்காந்து கோயிலுக்கு போற நேரம் கூட கொடுத்துருக்கியா?
சரி, இன்னும் ஒன்று கேட்குறேன், ஒரு கணக்கம்பட்டி கோயிலுக்கு போகும்போது இப்படி தான் கருப்பு சேலை கட்டிட்டு வருவியா?
அது ஏன் விருப்பம் சரியா?
எப்படி?
நீ வாழ்க்கை வாழ்க்கை வாழ்ந்துட்டு மானக்கட்டத்தனமா போய்கிட்டு இருக்க.
ஒரு நல்ல மஞ்சள். நான் எப்படி வர்றேன்?
நீ எப்படி வர்ற?
இந்த பாரு, ஒயிட்டில் வந்து பூ போட சட்டை போட்டு அழகாக நீட்டாக வர்றேன். அவன் வந்து இப்போ காரில் ஏறும்போது அவன் ஒரு வீடியோ போடுவான், நீங்களே பாருங்கடா, க கருப்பு கலர் சேலையை கட்டிட்டு வர்றாடா.
ஆமா, நான் போடுறேன், எனக்கு பிடிக்கும், நான் போடுறேன்.
கணக்கம்பட்டி கோயிலுக்கு எப்படி போகணும்? இப்போ மேல்மருவத்தூர் போகிறாங்க, எப்படி என்ன கலரு? சிகப்பு சேலை. அதே மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்களா, அங்கே வந்து ஒரு ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு போகிறாங்களா, மஞ்சள் கலர் சேலை மங்களகரமாக இருக்கும்னு. எதுக்காக அந்த காலத்திலேயே கலர் செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க? ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கோ இல்லை எங்கேயோ போகும்போது மஞ்சள் மங்களகரமாக போகணும், இல்லை மேல்மருவத்தூர் போனால் சிகப்பு கலர் கட்டணும் அப்படின்னு சொல்லி எதுக்காக சொல்லியிருக்காங்க?
அந்த லாஜிக்கு கூட தெரியலை. இதெல்லாம் வச்சு நம்ம என்னத்தை பண்ணுறது? கண்ணங்கரேன்னு கருப்பு கலர், ஏற்கனவே ஒரு கருப்பு காக்கா கவட்டை கருப்பி, இவளுக்கு எதுக்கு இப்போ கருப்பு கலர் சேலை? எங்கே போகிற? கோவிலுக்கு போகும்போது அவங்க பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம மைண்டை வந்து அடுத்தவங்க சாமி கும்பிட வந்திருப்பாங்க. அப்போ இவ கருப்பு கலர் சேலை கட்டிட்டு போனால் அவங்க மைண்டு டைவர்ட் ஆகாதா? எந்த கோயிலாக இருந்தால் என்ன? இப்போ எங்கள் இதில் எதுக்காக புர்கா போடுறாங்க? அடுத்தவங்களுடைய தன்னுடைய உடலை, தன் கணவனுக்கே பார்க்கக்கூடிய உடலை அடுத்தவங்க பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த புர்கா போடுறாங்க. அதை நான் தான் சொல்லுவேன், அப்புறம் யார் சொல்லுவா? அதை மாதிரி இவ வந்து இந்த கருப்பு கலர் சேலை கட்டினாலே அதில் ஒரு கவர்ச்சி இருக்கும். அதை கட்டலாமா? அப்போ அவங்க கோயிலுக்கு வரக்கூடியவங்க அவங்க மனநிலை சிந்தனைகள் வந்து சிதறுமா இல்லையா? அதெல்லாம் யோசிக்கணுமா இல்லையா? எதையுமே வந்து தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லி தெரியக்கூடாது. எதாக இருந்தாலும் வந்து ஒரு அர்த்தம் பொருத்தமாக பண்ணணும். எங்கே போகும்போது எப்படி போகணுங்கிறது ஒரு இது தெரியணும். தெரிய மாட்டேங்குது. ஒரு மஞ்சள் கலரோ இல்லை வேறு கலரோ கட்டினா நல்லாயிருக்கும். கருப்பு கலரை கட்டிக்கிட்டு வர்றா. சரி, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, அதுக்கு மேலே வந்து நம்ம சொல்லக்கூடாது. கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, கணக்கம்பட்டி சித்தர் இருக்கிறார், எல்லாம் அவர் பார்த்துக்குருவார். எல்லாத்தையும் வந்து ஒதுக்கி வச்சுட்டு என் குடும்பத்துக்கு ஒரு வீடு பார்க்கறத கூட வேணான்னு சொல்லி ஒதுக்கி வர்ற வச்சு வர்ற நான் எங்க எனக்கு கடவுள் வந்து அருளை கொடுப்பாரா இல்லை இவளுக்கு கொடுப்பாரா? ஒரு வீடு பார்க்குற விஷயத்தையே கெடுத்துட்டு போகிற இவளுக்கு அருளை கொடுப்பாரா? கடவுள் சித்தம், நம்ம விட்டுருவோம், அவ்வளோதான். என் கடன் பணி செய்து கிடப்பதே, அவ்வளோதான். இந்த இவங்களை கூட்டு போயிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே நான் வரணும் லைவ் போட. அதுக்காகவே போயிட்டு வேக வேகமாக போயிட்டு வேக வேகமாக கிளம்பி வரணும். இதில் பப்புவை வேற பார்த்துக்கிறது ஆள் இல்லை, நான் தான் கூட்டு போகணும், நாங்கள் தான் கூட்டு போகணும். எல்லாம் பாருங்கள் ஒரே நேரத்தில் வருது. இந்த சில நே இப்போ இது இப்போ இது கூட நாங்கள் கூட்டு போயிடுறோம். சுமிக்கு வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், ஒருத்தங்க உனக்கு கெடுதல் பண்ணாலும் நீ அவங்களுக்கு நல்லது பண்ணு. அதாவது அதுக்கு ஒரு திருக்குறள் இருக்குது, இப்போ சட்டுன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வரல. என்னமோ இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நானா நன்னயம் செய்து விடல், அந்த குறள் தான். நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இவ உன்னைய வந்து அவமானப்படுத்துகிறா, அசிங்கப்படுத்துகிறா, ஒரு வாடகைக்கு வீடு பார்க்க போகிறத கூட நீ தடுத்து நிறுத்திட்டு போகிறா. அதே நீ உனக்கு என்ன சொல்கிறேன்னா, இவ திருச்செந்தூருக்கு அடுத்த வாரமோ இந்த வாரமோ மழை நின்னோன்னு கிளம்புவா. அப்போ நீ என்ன பண்ணுற, பப்புவை நீ வச்சுக்கிற, வச்சுக்கிட்டு நீ எனக்கு கெடுதல் பண்ண, ஆனால் நான் வந்து நீ திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னதுனால எங்கள் பப்புவை நீங்கள் வச்சு வளர்க்குறத நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டு வாங்கன்னு சொல்லி நீ சொல்லு. சுமி உனக்கு சொல்கிறேன். அப்படி சொன்னனா அங்கே போய் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்தாலும் அந்த அருளும் அந்த ஒரு தெய்வத்தோடைய கடாட்சமும் உனக்கு கிடைக்கும். இதை நீ மனசில் வச்சுக்கிட்டு நீ இனிமேல் செயல்படு, சரியா? நான் இப்போ ஒரு அந்த கணக்கம்பட்டிக்கு போயிட்டு வந்துடுறேன், நாளைக்கு வீடு பார்க்க போவோம். அதுக்கு அடுத்த நடவடிக்கையாக திருச்செந்தூர் போகும்போது பப்புவை நீ பார்த்துக்க. கடவுள் உனக்கு எல்லாம் கொடுப்பார், அள்ளி அள்ளி கொடுப்பார். உன் கழுத்தில் மூணு பவுனு முப்பது பவுன் ஆகணும். இப்போ நீ வாடகைக்கு போகிற வீடு அடுத்து உனக்கு நீ வந்து ஒரு சொந்த வீடு வாங்குற அளவுக்கு உனக்கு ஒரு சினிமாலேயோ ஒரு சின்ன திரையிலையோ வெள்ளித்திரையிலையோ இல்லை விளம்பர மாடலாக நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சோ, உள்ள ஒரு பிக் பாஸ் ஷோவில் ஒரு எலிமினேட்டர் அந்த ரவுண்டுக்குள்ளே உள்ள ஒயில் கார்டு ரவுண்டில் உள்ளே போகிற வாய்ப்போ ஏதோ ஒன்று கிடச்சி உனக்கு ஒரு எங்கிட்டாவது ஒரு குருட்டு அதிர்ஷ்டமோ இல்லை ஒரு நல்ல அதிர்ஷ்டமோ உனக்கு கிடச்சி வாழ்க்கையில் டக்குன்னு நீ முன்னேறி காட்டுவ. அதுக்கு உண்டான வாய்ப்பை அந்த ஆண்டவன் கொடுப்பான்.
திருச்செந்தூர் முருகன் கொடுப்பேன், கணக்கப்பட்டி சித்தர் கொடுப்பாரு, அவளியாக்கள் கொடுப்பாரு, கர்த்தர் கொடுப்பாரு, அன்னை வேளாங்கண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன். என்ன இருந்தாலும் குடும்பத்தோடு போகிறோம். எவனும் கமெண்டில் வந்துக்கிட்டு மாமா புளிய மரம், மாமா லாரி எதுவும் போட்டுறாதீங்க. நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வருவோம். நாங்கள் ரெண்டு பேர் போனால் கூட அந்த மாதிரி கமெண்ட்டை போடுங்க. பசங்களோட போகும்போது நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்லி நல்ல கமெண்ட்டாக போடுங்க. ஓகேவா? Thanks.